Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜிம்மி ஜூலே வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் sarees. ஏற்கனவே இதில் வந்து நீங்கள் ஸ்டோன் சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன்ஸ் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதே பேட்டர்ன் தான் இது. பட் அதிலே வந்து ஸ்டோன்ஸ் இல்லாமல் ப்ளைனாக வருது. ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். பார்டர் வந்து இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைனில் வரும். அழகான சில்வர், இது பாருங்கள் ஒரு மாதிரி காப்பர் க்ரீன் மிக்ஸ் காப்பர் மாதிரி.
ப்ளவுஸ் உள்ளே வரும்க்கா.
இது ஒரு டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லா கலருமே. இது ஒரு க்ரீன், இது ஒரு மாதிரி கிரேயிஷ் லைட்டில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு மாதிரி க்ரீன் மாதிரி இருக்குது. இது வந்து காப்பர் கலர். எல்லாமே வந்து ஸ்ட்ரைட் கலர் கிடையாது, ஒரு மாதிரி இங்கிலீஷ் கலர் மாதிரி மிக்ஸ்டு கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பிளைன் sarees வெறும் 805 ரூபாய்க்கு. ஸோ 805 ரூபாய்க்கு அஃபோர்டபுளான ரேஞ்சில் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம மகன்யாஸில் பார்க்க போகிறோம். காட்டுங்கண்ணே. ஸோ நீங்கள் வந்து மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக வாங்க. விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூம் நம்மளோட மகன்யாஸில் சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸை வாங்கிட்டு போகலாம். இல்லை நான் வந்து வெளியூரில் இருக்கேன், என்னால் டேரெக்டாக வர முடியாது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த சாரியோட இமேஜ் சரியாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. எடுத்து நீங்கள் வந்து இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸை கொரியர் பண்ணிடுவாங்க. நீங்கள் கூகுள் பே ஃபோன்பே பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா போதுங்க, உங்களோட அட்ரஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸை கொரியர் பண்ணிடுவாங்க. இதான் ப்ராசஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளைன் சாரீ. இது வந்து உங்களுக்கு கைக்கு மட்டும் இந்த டிசைன் வந்துடும். ஓகேண்ணா, அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ஒரு மாதிரி காப்பர்லேயே வந்து க்ரீனிஷ் காப்பர் சூப்பராக இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணிட்டு போனோம்னா தரமாக ஜொலி ஜொலிக்கும். நீங்கள் வந்து தனியாக தெரிவிங்க, அந்த மாதிரி கிராண்டாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்லாம். வந்து பிளைன் sarees எனக்கு வந்து ரொம்ப ஸ்டோன்ஸ் இருந்தாலாம் பிடிக்காது, பிளைனாக வியர் பண்ணால் தான் பிடிக்குன்றவங்க இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். பார்டரில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒர்க் வருது. ஸோ லைட் வெயிட்டாக இருக்கும் இந்த சாரீ. இது இல்லாமல் இந்த ஸ்பேஸ் சில்கில் வரக்கூடிய ஒரு ட்ரெண்டு கலெக்ஷன்ஸ் தாங்க. இப்போ ஸ்பேஸ் சில்க் பயங்கர ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஓகேண்ணே, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. தனியாக வந்து உங்களுக்கு கைக்கு சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் உங்களுக்கு ப்ளவுஸ் கைக்கும் வந்துடும். அடுத்து ஒரு மாதிரி ப்ளூவிஷ் லைட் ஷேட் இந்த சாரீ பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்டர், இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேண்ணா, அடுத்து அழகான ஒரு க்ரீன்.
பவர் இந்தா இருக்கு. இந்தா இருக்கு.
அடுத்து அதிலே க்ரீன் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு லைட் பேஸில் வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இந்த மாதிரி உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பார்டர் வந்துருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியோட வியூ பாருங்கள். ஓகேண்ணா, இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் கைக்கும் உங்களுக்கு அந்த பட்டர்ஃப்ளை வந்துடுது.
ஓகேண்ணா. ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் பார்த்தது உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் வருங்க. இந்த சாரீ உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வராமல் பார்டரில் மட்டும்தான் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டர்ஃப்ளை ஸ்டோன் ஒர்க்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேண்ணா. ஓகே.
Blouse running.
Blouse வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடுது. கைக்கு மட்டும் உங்களுக்கு அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸோட கை. சூப்பராக இருக்குல்ல? ஸோ புது கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் நம்ம மகான்யாஸில். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகான்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேளுங்க. இருந்துச்சு அப்படின்னா கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டீங்கன்னா இந்த சாரீ உங்கள் வீடு தேடி வந்துடும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.